பொட்டானிக்கல் வந்து கிரசன்சியா குஜிட்டுன்னு பேர். ஒரு இலை மட்டும் இருங்களேன், மூணு இலை உள்ள ஒன்று, மூணு இலை இருக்கும், மூணு மூணாக இருக்கும்.
கடைசி இல்லையா? இல்லை இல்லை இல்லை
சரி, இந்த மரத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது இல்லையா? ஸோ மரத்தினுடைய மெச்சூர் ஸ்டெம்மில் தான் பூ வரும். பூ பூக்கிறது எங்கே இருக்குன்னா மரத்தோட இந்த மாதிரி மெயின் ஸ்டெம்மில் இந்த மாதிரி பட்டு வருது இல்லையா, இந்த மாதிரி இடங்கள்ல தான் பூ வரும். பூ அந்த மாதிரி இடத்துல பூ வர்றதுனால, அந்த பூ வர்றதுனால அந்த இடத்துல தான் காய்க்கும்.
மூணு. ஆமாம், அது இருக்கு பக்கத்தில்.
பூ எங்கே வருதோ அங்கே தான் காய்க்கும். ஸோ அதனால தான் மரத்தில் மெயின் ஸ்டெம்லேயே காய் இருக்குது.
ஆமாம், சரி, இந்த இந்த அங்கே இருக்கு.
ஸோ இப்போ காலிஃப்ளோரின்னு பேர். இந்த காலிஃப்ளோரஸ் நேச்சர் எங்கே இருக்குன்னா எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டில் அதிகமாக இருக்கும். இப்போ இது பிரேசிலேருந்து வருது, நம்ம ஊர் மரம் கிடையாது, பிரேசிலேருந்து வருது.
இல்ல கேளு, இங்க கேளுங்க, கேளுங்க. ஆ
பிரேசிலில் இது வந்து எவர் அங்கே உள்ள ரெயின் ஃபாரஸ்ட்டில் உள்ள ஒரு மரம் இது. ஸோ அதை இங்கே கொண்டாந்து வளர்த்துருக்காங்க. இதுக்கு இன்னொரு இங்கிலீஷ் நேம் வந்து ட்ரீ கலபாஸ் அப்படின்னு பேர். ட்ரீ கலபாஸ் அல்லது நம்ம ஊரில் இதை திருவோட்டு காயின்னு சொல்கிறோம். திருவோடுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதனால் ரெண்டையும் சம்மந்தப்படுத்தி பார்த்துறாதீங்க. காய்ங்க நல்லா பெரிய பெரிய காயாக இருக்கனால திருவோடு நினச்சிடக்கூடாது. அது இதோட பெருசாக இருக்கும். அது இதை விட பெருசு, நல்ல இவ்வளோ சைஸ் இருக்கும்.
அது நம்ம பாரத் படம்
ரெண்டா நம்ம இல்லை, அது இதில் மால்டீவ்ஸா, அது என்னது இந்த பக்கம் ஒரு ஐலாண்டில் இருக்குது. நீஃபா ப்ரோட்டசன்ஸ்னு ஒரு தேங்காய், ரெண்டு தேங்காய் சேர்ந்து.
திருவோடுங்கிறது ஒரிஜினல்
இது திருவோடு கிடையாது, திருவோடு கிடையாது.
ஜீசஸ்
நம்ம ஆ ஆ அதே தான், அதே தான்.
ராஜாஜி ராஜாஜி பூங்கா மரம் இருக்கா சார்? ராஜாஜி பூங்கா மரம் இருக்கு.
ஆமாம் இருக்கு.
விஜயா காலேஜில் இருக்கு.
அதே இந்த திருவோடு காய், திருவோடு நம்ம சாமியார்கள்லாம் கை ஒரு ஒரு ஓடு வச்சுருக்காங்க, பாதி தான் வச்சுருப்பாங்க. அது ரெண்டு ஓடு சேர்ந்தது தான் ஒரு காய், பெரிய காய். அதான் லார்ஜஸ்ட் ஃப்ரூட்.
சார், இது கலெக்டர் ஆஃபீஸில், மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் ஒன்று இருக்குது சார்.
அதான் அதை வந்து ரெண்டாக அறுத்து ஆ இருக்கு இருக்கு இந்த பாதியை தான் பாதி வச்சுருப்பாங்க.
மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது.
ஒரு காயை வெட்டினா ரெண்டு பேருக்கு வரும். அது சிரட்டை ஆக்சுவலாக. நம்ம தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் சிரட்டை தான் அது. வந்து அந்த காயும் வந்து தென்னை மரம் மாதிரியான ஒரு இடத்துல வராது. தென்னை மரம்னு பெருசாக இமேஜின் பண்ணிடாதீங்க.
இதனுடைய மரம் பேர் சார்?
அது குட்டையாக நிற்கும், கீழே கீழே காய் இருக்கும், கீழே தண்ணி இருக்கும், தண்ணிக்குள்ளே தான் நிற்கும். நீஃபா ப்ரோட்டசன்ஸ்னு பேர் அந்த பொட்டானிக்கல். இப்போ டபுள் கோகனட்னு பேர். டபுள் கோகனட் அதுக்கு பேர். டபுள் கோகனட்டில் பாதியை வெட்டியாச்சுன்னா ஒரு கப்பரை கிடைக்கும், ஒரு இது அப்புறம் கப்பரம்பாங்க.
நம்பர் இது என்ன நம்பர் இது?
இது ஒன்றுக்கும் யூஸ் ஆகாது, ஒன்றுமே செய்ய முடியாது.
சிதம்பரம், இது என்ன நம்பரு?
வாயில் வச்சீங்கன்னா இன்னைக்கு பூரா கசக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், வாயில் வச்சீங்கன்னா அநியாயத்துக்கு கசக்கும்.
இது என்ன நம்பரு?
இப்போ சாப்பிட்டீங்கன்னா.